பாஜக கூட்டணியில் அமமுக இணைப்பது தொடர்பாக டிடிவி தினகரனை பாஜக குழு இன்று சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தை நடத்த சென்னை வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பாஜக கூட்டணியில் பாமக, அமமுக, தேமுதிகவை இணைப்பது தொடர்பாக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வரும் பதினைந்தாம் தேதி மோடி சேலம் வருகைக்கு முன்பாகவே கூட்டணி இறுதி செய்ய பாஜக தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறது. இன்று பிற்பகலுக்கு பின் ஓபிஎஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்க பாஜக நிர்வாகிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். பாஜக கூட்டணியில் அமமுகவை இணைப்பது தொடர்பாக டிடிவி தினகரனை பாஜக குழு இன்று சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியில் ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தை நடத்த சென்னை வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பாஜக கூட்டணியில் பாமக, அமமுக, தேமுதிகவை இணைப்பது தொடர்பாக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், விவரங்கள்.
அதாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் தமிழகத்தில் மற்றும் புதுவையில் நாற்பது தொகுதிகளிலும் களம் காணுவதற்கான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையினை கடந்த சில தினங்களாக மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோடு பாஜகவினுடைய தேர்தல் குழுவினர் தனியார் நட்சத்திர விடுதியில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையினை உறுதி செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையினை நடத்துவதற்கு பாஜக தரப்பில் தயாராக இருப்பதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் நேற்று இரவு பாமக பாமகவினரை சந்தித்து பேசியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் அமமுக பொதுச் செயலாளராக இருக்கும் டிடிவி தினகரனையும் இன்று இரவு பாஜக தேர்தல் குழுவினர் நேரில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையினை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் பாஜகவினுடைய தேர்தல் குழு மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள் எல் முருகன், கிஷன் ரெட்டி மற்றும் வி கே சிங், அதே போன்று பாஜகவினுடைய மாநில தலைவர் உள்ளிட்டோர் நேரில் சென்று கூட்டணி பேச்சுவார்த்தையினை அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனோடு நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. டிடிவி தினகரன் இன்று தற்பொழுது திருச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சென்னை திரும்பக்கூடிய டிடிவி தினகரன் அவரது இல்லத்திலோ அல்லது தனியார் நட்சத்திர விடுதியிலோ சந்தித்து ஆலோசனையினை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையினை நடத்துவதற்கு என அவர்களது பாஜகவினுடைய ஆலோசனை குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு விரைவில் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று ஓ பன்னீர்செல்வத்தோடு பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டியளித்திருந்தார். அப்பொழுதும் பாஜகவினர் அமமுகவினரோடும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தன்னிடம் தெரிவித்ததாக ஓ பன்னீர்செல்வம் நேற்று இரவே தெரிவித்திருந்த நிலையில் இன்று இரவு அமமுகவுடன் பாஜக பேச்சுவார்த்தை குழு ஆலோசனையினை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
குணசேகரன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.